திருப்பாடல்கள் 5ஆம் அதிகாரம் 1லிருந்து 5ல 6ல இறைவசனங்கள். ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசரே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை உற்றுக்கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும். உமக்காக வைகறையில் உமக்காக வலிமையில் விழி வைத்து காத்திருப்பேன். நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் எமக்கு தீமைக்கு இடமில்லை. ஆணவர் மிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். பொய் பேசுவோரை அழிக்கின்றீர். கொலை வெறியாரையும் வஞ்சகரையும் நீர் அருவருக்கின்றீர். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.